அனைவருக்கும் வணக்கம். அனுஷம் நட்சத்திரத்தின் சிறப்பு பொது பலன்களை ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது இந்த அனுஷம் நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் எப்பேற்பட்ட குணாதிசயங்கள் கொண்டவர்களா இருப்பாங்க, மேலும் எப்பேற்பட்ட மனநிலை உடையவர்களா இருப்பாங்க, இவருடைய தொழில் வாழ்க்கை, உத்தியோக வாழ்க்கை பெரும்பாலும் எந்த மாதிரி ட்ராக்ல அமையுது, இவருடைய குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை பெரும்பாலும் இவர்களுக்கு எப்படி அமையுது, கல்வி சார்ந்த விஷயங்கள்ல இந்த அனுஷம் நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் எப்படிப்பட்டவர்களா இருப்பாங்க, மேலும் உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில இவர்கள் எதுல எதுலலாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கம்ப்ளீட்டான ப்ரிடிக்ஷனை இந்த வீடியோ பதிவுல ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இருபத்தி ஏழு நட்சத்திர வரிசைகள்ல பதினேழாவது நட்சத்திரமா அனுஷம் நட்சத்திரம் வரும். நம்முடைய நட்சத்திராதிபதி சனி பகவான். சனி பகவானை அதிபதியாக கொண்ட இரண்டாவது சிறப்பு மிக்க ஒரு நட்சத்திரம்னா அது நம்ம அனுஷம் நட்சத்திரம் தான். மேலும் நம்ம நட்சத்திரத்துடைய ஒரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மகாலட்சுமியுடைய நட்சத்திரமா கருதப்படுது. இது இந்த அனுஷம் நட்சத்திரத்தின் ஒரு சிறப்பம்சம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதாவது மகாலட்சுமி தாயார் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த தாமரை பிறந்தது அனுஷம் நட்சத்திரத்துல தான் அப்படிங்கிற ஒரு புராண கதை நம்முடைய சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. ஆகவே அனுஷம் நட்சத்திரம் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு உடையது. இன்னொரு பெரிய சிறப்பு என்னன்னாக்கா நடமாடு தெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய காஞ்சி மகா பெரியவா அவதரித்த நட்சத்திரமும் அனுஷம் நட்சத்திரம் தான். இதுவும் நமக்குரிய இன்னொரு சிறப்பு. அடுத்தது பார்த்தோம்னா அனுஷம் நட்சத்திரம் விருச்சிக ராசியில வரும். ஆகவே விருச்சிக ராசியுடைய அதிபதி செவ்வாய் பகவான். எனவே இந்த அனுஷம் நட்சத்திரத்தை போர் கிரகமான செவ்வாய் பகவானும் அமைதி கிரகமான சனி பகவானும் ஆட்சி செலுத்துறாங்க. நட்சத்திராதிபதி சனி பகவான், ராசி அதிபதி செவ்வாய் பகவான். இந்த காம்போல தான் இவங்க இவருடைய குணநலன்கள், செயல்பாடுகள் அப்படிங்கிறது வெளிப்படும். பொதுவாக சனி பகவானை நீதிக்காரகன் அப்படின்னு எல்லாரும் அழைப்பாங்க. ஆகவே நீதிக்கும் நேர்மைக்கும் பெயர் போனவர் வந்து சனி பகவான் தான். அவருடைய நட்சத்திரத்துல பிறந்த இந்த அனுச நட்சத்திரக்காரர்களும் நீதி, நேர்மை, உண்மை அப்படிங்கிற விஷயத்துக்கு துணை நிற்கக்கூடியவர்களா இருப்பாங்க. உண்மையையும் நீதியையும் நிலைநாட்டக்கூடியவர்களா இருப்பாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா அந்த அனுஷம் நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் கவர்ச்சியான தோற்றத்தை உடையவர்களா இருப்பாங்க. இவங்க பக்கத்துல போய் நின்னாலே ஏதோ ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் டிஃபால்ட்டாவே கிரியேட் ஆகும். அப்படி ஒரு எனர்ஜெட்டிக்கான ஒரு பர்சனா இருப்பாங்க. உடல் தோற்றம் மிகவும் சிறப்பாகவும் கவர்ச்சியாகவும் இருக்கும். அடுத்த சிறந்த பேச்சாற்றலை பெற்றிருக்கக்கூடியவர்கள். இவருடைய பேச்சு வல்லமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும். ஆகவே பேசிய பல காரியங்களை சாதித்துக் கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம எப்போதும் எனர்ஜியா பேசுவாங்க. ரொம்ப சுறுசுறுப்பா எனர்ஜியா பேசுவாங்க. இவருடைய பேச்சு திறமை மற்றவர்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அடுத்தா பார்த்தோம்னா நேர்மையானவர்கள். பொதுவா சனி பகவானுடைய ஆதிக்கத்துல வந்துட்டாலே நேர்மை, உண்மை இதன் பக்கம் தான் இவருடைய குணாதிசயங்கள் அப்படிங்கிறது பெரும்பாலும் அமையும். ஆகவே நேர்மையானவர்கள், மனதுல பட்ட விஷயங்களை வெளிப்படையாக பேசக்கூடியவர்கள். மனதுல ஒண்ணு வச்சுட்டு வெளியில ஒண்ணு பேச மாட்டாங்க. ஏதாச்சும் மனசுல தோணுதுன்னா அதை டக்குன்னு வெளிப்படையா சொல்லிடுவாங்க. அப்படி ஒரு சிறப்பான குணம் இவர்கிட்ட இருக்கும். அடுத்தது பார்த்தோம்னா கடவுள் பக்தி அப்படிங்கிறது வாழ்க்கையுடைய ஒரு மத்தியம பகுதிக்கு மேல ஏற்படும். கடவுள் பக்தியில சிறந்து விளங்கக்கூடியவர்களா இருப்பாங்க. போராட்ட குணத்தை பெற்றிருக்கிறதுனால வாழ்க்கையில எந்த தடைகளை கண்டு அஞ்ச மாட்டாங்க. எவ்வளவு தடை வந்தாலும் சரி, எவ்வளவு தாமதம் வந்தாலும் சரி, எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் சரி, இவங்க அப்படியே கேஷுவலா அதை ஹேண்டில் பண்ணுவாங்க. அது ஒரு இவருடைய ஒரு பெரிய பலமா பார்க்கப்படுது. எதற்கும் பயப்படாதவர்களா இருப்பாங்க. எவ்வளவு மோசமான சூழ்நிலை வந்தாலும் எதையும் நினைச்சு பயப்பட மாட்டாங்க, கவலைப்பட மாட்டாங்க. சில சமயங்கள்ல ரொம்ப யோசிப்பாங்களே தவிர அந்த பிரச்சனையை நினைச்செல்லாம் பயப்படலாம் மாட்டாங்க. அடுத்தது பார்த்தோம்னா யார் குற்றம் செய்தாலும் நெற்றி கண் திறப்பின் குற்றம் குற்றமே அப்படின்னு சொல்லக்கூடியவர்களா இருப்பாங்க. தப்புனா தப்பு தான், தப்பை சரிப்படுத்த வேண்டும், தப்பை நியாயப்படுத்தணும் அப்படின்லாம் நினைக்கவே மாட்டாங்க. இவங்க தவறு செஞ்சாலும் அதை ஓப்பனா ஒத்துப்பாங்க. நான் தப்பு பண்ணிட்டேன், நான் மன்னிச்சுக்கோங்கன்னு ஓப்பனா சொல்லிடுவாங்க. மற்றவர்கள் தவறு செய்தாலும் குற்றம் குற்றமே அப்படின்னு சொல்லக்கூடியவர்களா இருப்பாங்க. இவர்கள் வந்து பல பேர்களுடைய சுமைகளை தாங்கக்கூடியவர்களா இருப்பாங்க. பல பேருடைய கஷ்டங்களை தீர்க்கக்கூடியவர்களா இருப்பாங்க. இவருடைய பேச்சால பல பேருக்கு ஆறுதலை கொடுப்பாங்க. அதே சமயத்துல தன்னுடைய சுமைகளை பெருசா வெளிக்காட்டிக் கொள்ள மாட்டாங்க. இவங்களுடைய நெகட்டிவான சைடை பத்தியும் இவங்களுடைய கவலைகரமான விஷயங்களை பத்தியும் வெளியில வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க. எல்லாரையும் மகிழ்ச்சியா வச்சுக்கணும், மத்தவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது நாமளும் மகிழ்ச்சியா இருக்கணும், அவங்களும் மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டவர்களா இருப்பாங்க. கடினமான உழைப்பாளிகளா இருப்பாங்க. ஏன்னா செவ்வாயுடைய ஆதிக்கத்துல வந்துட்டாலே கடினமான உழைப்பு மேல பற்று கொண்டவர்களா இருப்பாங்க. கடினமாக உழைத்து முன்னேற வேண்டும், சொந்த காலில் நிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அடுத்தது பார்த்தோம்னாக்கா எல்லா விஷயங்களையும் தெரிந்து வைத்துக் கொள்றதுல ஆர்வம் காட்டக்கூடியவர்களா இருப்பாங்க. பலவிதமான விஷயங்களை புரிந்து தெரிந்து வைத்திருக்கக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. தேடி வரக்கூடிய வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திக் கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. எக்காரணத்தை கொண்டு வரக்கூடிய வாய்ப்பை மட்டும் தவற விட மாட்டாங்க. சில சமயங்கள்ல அதிகமா யோசிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. யோசிச்சாலும் சரியான முடிவு எடுத்து சரியான நேரத்துல என்ட்ரி கொடுப்பாங்க. சோ அது இவருடைய ஒரு சிறப்பான ஒரு குணாம்சம். அடுத்தது பார்த்தோம்னா கொண்ட கொள்கைகள் மேல மாறாத ஒரு பற்று கொண்டவர்களா இருப்பாங்க. இவங்க ஏதாச்சும் ஒரு கொள்கையை எடுத்துட்டாங்கன்னா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க. பின்வாங்குற மாதிரி தெரியும், பட் ஆனா எண்ட் ஆஃப் the ரிசல்ட்ல அந்த கொள்கையில வெற்றி அடைந்திருப்பாங்க. நண்பர்கள் வட்டாரம் கொஞ்சம் சிறிதாக தான் இருக்கும். யாரையும் அதிகமா அட்டாச் பண்ணிக்க மாட்டாங்க. ஏன்னா இவருடைய கொள்கைகள், இவருடைய இலக்கை நோக்கி இவர்கள் பயணிக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிறதுனால வள வள கொல கொலன்னு நிறைய ஃப்ரெண்ட்ஷிப்லாம் வச்சுக்க மாட்டாங்க. இவங்க டயத்தை வேஸ்ட் பண்ணணும்னு நினைக்க மாட்டாங்க. ஒரு நாலு பேர் இருந்தாலும் நறுக்குன்னு இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. நாலு பேர் இருந்தாலும் கரெக்டா உண்மையா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அனுபவ அறிவு அதிகமா இவர்கள்ட்ட இருக்கும். பல விஷயங்களை அனுபவப்பட்டு பக்குவப்பட்டு வந்தவர்கள் அப்படிங்கிறதுனால அனுபவ அறிவு அதிகமா இருக்கும். ஏன்னா இவங்க பிறக்கும் போதே சனி மகா திசையில தான் பிறப்பாங்க. அனுஷம் நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரம். ஆகவே சனி மகா திசை தான் இவங்க பிறக்கிறப்ப இருக்கும். ஆகவே ஆரம்ப காலகட்டத்திலேயே நிறைய புரிதல், நிறைய கஷ்டம். இவருடைய ஆரம்ப காலகட்டம் ரொம்ப ஜீரோல இருந்து ஸ்டார்ட் ஆகும். நிறைய அனுபவ அறிவு அப்படிங்கிறது இவர்களுக்கு டிஃபால்ட்டாவே கிரியேட் ஆயிடும். ஆனா அனுபவ அறிவு அதிகமா இருக்கிறதுனால சிறு வயதிலேயே அதிகமா சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. சேமிக்கக்கூடிய பழக்கம் அதிகமாக கொண்டவர்கள் அப்படிங்கிறதுனால அதிகமா பொருளாதாரம் ரீதியா சிந்தனையும் இருக்கும். பொருளாதாரத்தை சேமிக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணமும் இவர்களுக்கு இருக்கும். மேலும் முதலீடு செய்யக்கூடிய விஷயங்கள்ல அதிகமான ஆர்வம் காட்டக்கூடியவர்களா இருப்பாங்க. நம்ம எதுல இன்வெஸ்ட் பண்ணலாம், எதுல நமக்கு ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிற அந்த ஆராய்ச்சி மனப்பான்மை இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். மோஸ்ட்லி இவர்கள் வந்து பல பேர்கிட்ட வேலை பார்க்கறதை விட இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை எதுலயாச்சும் இன்வெஸ்ட் பண்ணி அதுல நம்ம பணம் சம்பாதிக்கலாமா அப்படிங்கிற சிந்தனை தான் அவர்களுக்கு அதிகமா இருக்கும். அடுத்தது பார்த்தோம்னா ஜாதி, மதம், இனம் இது எல்லாவற்றையும் கடந்து அனைவரிடமும் அன்போட பழகக்கூடியவர்களா இருப்பாங்க. அப்படி ஒரு சிறப்பான ஒரு குணம் இவர்கள்ட்ட நிச்சயமாக இருக்கும். அடுத்தது பார்த்தோம்னா இந்த அனுஷம் நட்சத்திரத்துடைய ஒரு சிறப்பான ஒரு அம்சம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இவர்களுடைய கரம் அப்படிங்கிறது ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு கரமா இருக்கும். அதாவது இவருடைய கையால ஒரு ரூபாய் வாங்கி ஏதாச்சும் தொழில் தொடங்கினாக்கா அது அமோகமா நடைபெறும். அப்படி ஒரு அதிர்ஷ்டகரமான கையை உடையவர்களா இருப்பாங்க. கைராசிக்காரர் அப்படின்னு சொல்லுவாங்களே, அது இந்த அனுஷம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு நிச்சயமாக பொருந்தும். ஏன்னா லட்சுமி அம்சம் நிறைந்த ஒரு நட்சத்திரம். ஆகவே இவங்க கையால ஏதாச்சும் ஒரு சுபகாரியத்துக்கு, ஒரு நல்ல விஷயங்களுக்கு இவங்க கையால ஏதாச்சும் பண்றாங்க, ஒரு ரூபா கொடுத்தாலும் அது பெரிய அளவுல பெரிய பொருளாதாரத்தை கொண்டு வந்து சேர்க்கும். தொட்ட விஷயங்கள் எல்லாம் துலங்கக்கூடிய ஒரு கைராசிக்காரரா இருப்பாங்க. வரக்கூடிய வாய்ப்பை எளிமையா பயன்படுத்தி கொள்ளக்கூடியவர்கள், சரியாக பயன்படுத்திக் கொள்ளக்கூடியவர்கள் அப்படிங்கிறதுனால இவர்களை எப்போதும் தயார்படுத்தி கொண்டே இருப்பாங்க. வாய்ப்பு நமக்கு எப்ப வேணாலும் வரும், நாம அதுக்கு தயாரா இருக்கணும், அந்த வாய்ப்பை ஏத்துக்கிற அளவுக்கு நம்ம தயாரான ஒரு சூழ்நிலையில இருக்கணும்னு சொல்லிட்டு எப்போதும் தயார்படுத்திக்கிட்டே இருப்பாங்க இவங்களை. அடுத்தது பார்த்தோம்னா எதையும் எதிர்பார்க்காமல் எளிமையாக வாழக்கூடிய ஒரு குணம் படைத்தவர்களா இருப்பாங்க. எந்த விஷயத்தையும் எதிர்பார்க்க மாட்டாங்க. இவங்க நாலு பேருக்கு பண்ணணும்னு நினைப்பாங்களே தவிர யாருக்கிட்ட இருந்து எந்த விஷயத்தையும் எதிர்பார்க்க மாட்டாங்க. அந்த ஒரு எளிமையான குணம் இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். அடுத்தது பார்த்தோம்னா தாய் மேல அதிகமான அன்பு, அதே சமயத்துல தாயுடைய அன்புக்காக அதிகமா ஏங்கக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. கல்வி நிமித்தமாகவும் வேலை நிமித்தமாகவும் தொழில் நிமித்தமாகவும் அயல் நாடு வெளியூர்ல போய் வாழக்கூடியவர்களா இருப்பாங்க. பெரும்பாலும் வந்து இவர்கள் சொந்த ஊரை விட்டுட்டு வெளியூர்ல போய் இருக்கிறது தான் வாய்ப்புகள் அதிகம். அடுத்தது பார்த்தோம்னா தான தர்மங்கள் செய்யறதுல அதிக ஈடுபாடு இருக்கும். நிறைய தான தர்மம் செய்வாங்க. பொருளாதார ரீதியா ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்வாங்க. ஏன்னா சனி பகவானுடைய அம்சம் அப்படின்னாலே மற்றவர்களுக்கு கொடுக்கணும், மற்றவர்கள் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் வந்துடும். ஆரம்பத்துல பார்த்த மாதிரி கடவுள் பக்தியிலே இவர்களை மிஞ்சறதுக்கு ஆளே கிடையாது. கடவுள் சார்ந்த விஷயங்களை ரொம்ப ஆழ்ந்து பக்தியோட இருப்பாங்க. வாழ்க்கையுடைய ஆரம்பம் எப்படியோ கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம். பட் ஆனா ஒரு மத்தியம வயதுக்கு மேல ரொம்ப ஆழ்ந்த நம்பிக்கை கடவுள் பக்தி மேல வந்துடும். இலகிய மனமும் தாராள குணமும் படைத்தவர்கள். இதனால பெரிய புகழ், பெரிய ஒரு பாராட்டுதல் அப்படிங்கிறது இவர்களை சுத்தி இருக்கிறவர்களால இவர்களுக்கு கிடைக்கும். எந்த காரியத்திலும் வெற்றி பெறக்கூடிய ஒரு தன்மை கொண்டவர்களாக இருப்பாங்க. இவருடைய வெற்றிக்காக இரவு பகல் பாராம கடுமையாக உழைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. சனி பகவானுடைய ஆதிக்கத்துல பிறந்தவர்களா இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையா எல்லாத்தையும் செயல்படுத்துவாங்களே தவிர, ஆனா எப்போதும் நம்ம வெற்றி அடையணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் இவர்களுடைய மூளைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனா சில விஷயங்களை பொறுமையா செயல்படுத்துவாங்க, ஆனா சரியா செய்வாங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். எவ்வளவு பொறுமையா செய்தாலும் அந்த விஷயத்தை சரியா செய்வாங்க. திரும்ப ஒரு விஷயத்தை செய்த விஷயத்தையே திரும்ப செய்யணும் அப்படின்னு நினைக்காம பண்ணக்கூடிய விஷயங்களை கரெக்டா பண்ணிட்டு வந்துருவாங்க. அந்த ஒரு சிறப்பு அம்சம் இவர்கள்ட்ட எப்போதுமே இருக்கும். அடுத்தது பார்த்தோம்னா கவர்ச்சியான தோற்றம் கொண்டவர்கள் அப்படிங்கிறதுனால எதிர்பாலினத்தவரை எளிமையாக இருக்கக்கூடிய தன்மை இவர்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். பெரியவர்களிடம் விசுவாசமாகவும் மரியாதையாகவும் நடந்து கொள்ளக்கூடியவர்களாக இருப்பாங்க. குடும்பத்துல அன்பும் பாசமும் வைத்திருப்பதோடு வாழ்க்கை துணை பிள்ளைகள் மேல அதிகமான ஒரு பற்று, அதிகமான ஒரு மரியாதை, அளவு கடந்த அன்பு இதெல்லாம் பொழியக்கூடியவர்களா இருப்பாங்க. முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னாக்கா வாழ்க்கை துணைக்கு ஒரு தகுந்த மரியாதை கொடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. எல்லோரிடமும் நட்பு பாராட்டக்கூடியவர்களா இருப்பாங்க. இவங்க யாருக்கிட்ட போய் பழகினாலும் டக்குன்னு ஒட்டிப்பாங்க. யாரா இருந்தாலும் யாரையும் எடுத்தெறிஞ்செல்லாம் பேச மாட்டாங்க. நட்பு பாராட்டக்கூடியவர்களா இருப்பாங்க. சில சமயங்கள்ல இவர்களுக்கு முன்கோபம் அதிகமா வரும். அந்த சமயங்கள்ல வார்த்தைகள்ல கொஞ்சம் கடினத்தன்மை அப்படிங்கிறது வெளிப்படலாம். அடுத்தது பார்த்தோம்னா செல்வம், புகழ், செல்வாக்கு, பெருமை இது எல்லாமே இவர்களுக்கு தேடி வரும். இந்த அனுசம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இதெல்லாம் வாழ்க்கையில ஒரு பர்டிகுலர் ஏஜுக்கு அப்புறம் நிச்சயமாக நல்ல ஒரு பெயர் புகழோட வாழக்கூடிய ஒரு பாக்கியம் நிச்சயமா கிடைக்கும். அடுத்தது பார்த்தோம்னா பல விருதுகளை பெறக்கூடிய ஒரு பாக்கியமும் கிடைக்கும். மேலும் இந்த அனுசம் நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் தொழிலாளர்களுக்காக போராடக்கூடிய குணம் படைத்தவர்களா இருப்பாங்க. பேச்சில வித்தகர்கள் அப்படிங்கிறதுனால எல்லாரையும் பேசி கவர்ந்து ஈர்க்கக்கூடிய ஒரு தன்மை இவர்கள்ட்ட இருக்கும். எப்போதும் சிக்கனமாக இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. சிக்கனவாதிகள் அப்படிங்கிற ஒரு பட்டம் இவர்களுக்கு நிச்சயமா பொருந்தும். அநேக நேரங்கள்ல தனிமையை விரும்பக்கூடியவர்களா இருப்பாங்க. தனிமையில இருந்தாலும் சரியான விஷயங்களை யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இவர்களை பெரும்பாலானோர் பார்த்தோம்னா இந்த மருத்துவத்துறை சார்ந்த விஷயங்கள்ல இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. அடுத்தது இந்த வங்கி, காவல்துறை சார்ந்த விஷயங்கள், வாகனத்துறை சார்ந்த விஷயங்கள், மேலும் தீயணைப்பு துறை, உளவு சார்ந்த துறை, இதுல எல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடுத்தது கல்வி சார்ந்த விஷயங்கள்ல இந்த அனுஷம் நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் எப்படிப்பட்டவர்களா இருப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது கல்வியில நல்ல தேர்ச்சி பெற்றவர்களா இருப்பாங்க. கதை, காவியம், இசை, ஓவியம் இது போன்ற விஷயங்கள்ல அதிகமான விருப்பமுடையவர்களா இருப்பாங்க. அயல்நாடு சென்று கல்வி கற்கக்கூடிய யோகம் இந்த அனுஷம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக உண்டு. இவர்களை பலர் பார்த்தோம்னா நாட்டிய பேரொளியாகவும் சிறந்த பாடகராகவும் நல்ல வசன கர்த்தகராகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. நல்ல சிறப்பாக பாடல்களை பாடக்கூடியவர்களா இருப்பாங்க. ஆகவே நிறைய பாட்டு போட்டிகள் எல்லாம் கலந்துகிட்டு நல்ல பரிசுகள் எல்லாம் பெறக்கூடிய ஒரு அமைப்பும் இவர்களுக்கு நிச்சயமா உண்டு. அடுத்தது பார்த்தோம்னா தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை பொறுத்தவரையில இந்த அனுஷம் நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் எடுக்கக்கூடிய காரியங்களுக்காக இரவு பகல் பாராமல் உழைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. இதனாலேயே நிச்சயமா இவர்கள் எந்த துறையை சூஸ் பண்ணாலும் அதுல நிச்சயமா ஒரு பெரிய அளவிலான வெற்றியை அடையக்கூடியவர்களா இருப்பாங்க. நம்ம ஆரம்பத்திலே பார்த்த மாதிரி பெரும்பாலும் மருத்துவத்துறையில இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வங்கித்துறை, காவல்துறை, தீயணைப்புத்துறை, உளவுத்துறை இது சார்ந்த விஷயங்களை பெரும்பாலும் இவர்கள் பணிபுரிகிறாங்க. மேலும் பலராலும் பாராட்டப்படக்கூடிய பல அரிய பெரிய காரியங்களை செய்து அதுல பெரிய வளர்ச்சி அடையக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் எந்த துறையில இருந்தாலும் அதுல உயர் பதவியில இருக்கக்கூடிய ஒரு வல்லமை இருக்கும். இவர்களை ஒரு சிலர் பார்த்தோம்னாக்கா தொழிற்சங்க தலைவராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தொழிலாளர்களுக்காக பாடுபடக்கூடிய மனம் இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். மேலும் கலை தொடர்பான தொழில், மற்றவர்களுக்கு இந்த கவுன்சிலிங் கொடுக்கக்கூடிய ஒரு சில தொழில் சம்பந்தமான விஷயங்கள், அடுத்து பார்த்தோம்னா சைக்காலஜி சம்பந்தமான விஷயங்கள், அறிவியல், எண் கணிதம், கணிதவியல், நிர்வாக தொடர்பான பணிகள், தொழிற்சாலை நடத்துதல், சுற்றுலாத்துறை சார்ந்த விஷயங்கள், இதுல இந்த அனுஷம் நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுல இவர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கும். அடுத்தது பார்த்தோம்னா குடும்ப வாழ்க்கை மற்றும் திருமண வாழ்க்கையை பொறுத்தவரையில குடும்பத்தின் மீது அதிகமான பற்று கொண்டவர்களாகவும் பாசம் கொண்டவர்களாக இருப்பாங்க. நம்ம ஆரம்பத்திலே பார்த்த மாதிரி வாழ்க்கை துணைக்கு தகுந்த மரியாதை கொடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. பெற்றோரை கடைசி வரைக்கும் காப்பாற்றக்கூடியவர்களா இருப்பாங்க. உடன் பிறந்தவர்களுக்காக எதையும் விட்டு கொடுக்கக்கூடிய ஒரு மனப்பான்மை இவர்கள்ட்ட அதிக அளவுல இருக்கும். செல்வம், செல்வாக்கு, ஆசை, மேலும் அசையும் அசையா சொத்துக்கள், இது எல்லாமே இவர்களுக்கு சிறப்பான முறையில் அமையும். ஏன்னா இவருடைய மனம், இவருடைய எண்ணம் ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். அப்படிங்கிறதுனால இவங்க ஆசைப்படுற எல்லா விஷயமும் வாழ்க்கையிலேயே ஒரு பிற்பகுதியில நிச்சயமாக இவர்களுக்கு கிடைக்கும். எப்போதும் ஆழ்ந்த சிந்தனையில மூழ்கி இருப்பாங்க. அடிக்கடி பயணங்களை மேற்கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. அடுத்ததாக உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல எதுல எல்லாம் கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த அனுஷம் நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல இடது கண் நரம்புகள் பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே இடது கண்கள் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். அடுத்தது தலை நரம்புகள்ல ஏதாச்சும் பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதுலயும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இவர்கள பெரும்பாலானவர்களுக்கு பார்த்தோம்னா தலைவலி அதிகமா இருக்கிறது வாய்ப்பு இருக்கு, வயிறு வலியும் அதிகமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே இந்த விஷயங்கள் எல்லாம் இவர்கள் கொஞ்சம் கவனம் செலுத்துறது சிறப்பான பலன்களை கொடுக்கும். இது வரைக்கும் அனுஷம் நட்சத்திரத்தின் சிறப்பு பொது பலன்களை ரொம்ப டீட்டெயிலா பார்த்தோம். அடுத்து இன்னும் கொஞ்சம் டெப்தா போய் பாத வாரியான பலன்களை ரொம்ப டீட்டெயிலா பார்க்கலாம். அதாவது அனுஷம் நட்சத்திரத்துல மொத்தம் நான்கு பாதங்கள் இருக்கு. இந்த ஒரு ஒரு பாதத்துல பிறந்தவர்களும் ஒரு ஒரு மாதிரியான ஒரு சில மாற்றங்களை அடைந்திருப்பாங்க, ஒரு சில வேறுபாடுகளை அடைந்திருப்பாங்க. ஆகவே நீங்க அனுஷம் நட்சத்திரத்துல எந்த பாதத்துல பிறந்திருக்கீங்க அப்படிங்கறத ஒரு வாட்டி கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தை எடுத்து எந்த பாதத்துல பிறந்திருக்கீங்க அப்படிங்கறத ஒரு வாட்டி கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. ஏன்னா மோஸ்ட்லி பார்த்தோம்னாக்கா என்ன நட்சத்திரம்னு தெரியும், ஆனா எந்த பாதத்துல பிறந்திருக்கோம் அப்படிங்கிறது பெரும்பாலானவர்களுக்கு தெரிகிறது கிடையாது. எனவே உங்களுக்கு பாதம் தெரியுதுன்னா பிரச்சனை இல்லை, பாதம் தெரியலன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை எடுத்து ஒரு வாட்டி தெளிவா பார்த்துக்கோங்க. இந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட இந்த பாத வாரியான பலன்களை பார்க்கிறது சிறப்பான பலன்களை நமக்கு நிச்சயமா கொடுக்கும். முதலாவது அனுஷம் நட்சத்திரத்தின் முதல் பாதத்துல பிறந்தவருடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஒன்றாம் பாதத்தை பொறுத்தளவுல நம்முடைய நட்சத்திராதிபதி சனி பகவான், ராசி அதிபதி செவ்வாய் பகவான், நவாம்சாதிபதி சூரிய பகவான். ஆகவே இவங்க எந்த காம்போல வராங்கன்னா சனி பிளஸ் செவ்வாய் பிளஸ் சூரியன் இந்த காம்போல வருவாங்க. எனவே இந்த ஒன்றாம் பாதத்துல பிறந்தவர்கள் எப்போதும் எளிமையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த எண்ணம் கொண்டவர்களா இருப்பாங்க. எதையும் தீர்க்க தரிசனத்தோட சிந்தித்து செயல்படக்கூடியவர்களா இருப்பாங்க. இல்லை என்றால் வரக்கூடியவர்களுக்கு இவர்களால முடிந்த உதவிகளை செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. ஆன்மீகத்துல மிகுந்த ஈடுபாடு இவர்களுக்கு நிச்சயமாக அதிக அளவுல இருக்கும். அடுத்து பார்த்தோம்னா அடிக்கடி யாகங்களும் பூஜைகளும் செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. எப்படிப்பட்ட நெருக்கடியான சூழ்நிலை வந்தாலும் சரி அந்த நேரத்துல கூட உண்மையை மட்டுமே பேசக்கூடியவர்களா இருப்பாங்க. தாய் தந்தையிடம் மிகுந்த அன்பு கொண்டவர்களா இருப்பாங்க. தாய் தந்தையாருடைய வார்த்தைகளே வேத வாக்காக எடுத்துக்கொண்டு செயல்படக்கூடியவர்களா இருப்பாங்க. நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள்ல கூட ஒரு எல்லைக்குள்ளதான் பழகுவாங்க. அரசியல்வாதிகள், அரசாங்க அதிகாரிகள் ஆகியோருடைய தொடர்பை பெற்றவர்களா இருப்பாங்க. மேலும் அவர்களால நல்ல ஒரு ஆதாயமும் இவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். சிலருக்கு ஆன்மீகத்திலோ அல்லது அரசியலிலோ பிரபலம் அடையக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். வாழ்க்கையில் அடித்தட்டில் இருந்தாலுமே எப்படியாவது உயர்ந்து வாழ்க்கையில ஒரு சிறப்பான இடத்தை நிச்சயமாக இவர்கள் அடைகிறாங்க. மேலும் இவருடைய வாழ்க்கையுடைய ஆரம்ப காலகட்டம் ரொம்ப வறுமையில தான் ஸ்டார்ட் ஆகும். ஆனா வாழ்க்கையுடைய பிற்பகுதியில மிகவும் பிரகாசமாகவும் ஒரு பத்து பேர் மதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இவர்களுக்கு நிச்சயமாக அமையும். அடுத்ததாக அனுஷம் நட்சத்திரத்தின் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுடைய சிறப்பம்சங்கள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த இரண்டாம் பாதத்தை பொறுத்தளவுல நம்முடைய நட்சத்திராதிபதி சனி பகவான், ராசிதிபதி செவ்வாய் பகவான், மேலும் நவாம்சாதிபதி புதன் பகவான். ஆகவே இவங்க எந்த காம்போல வராங்கன்னா சனி பிளஸ் செவ்வாய் பிளஸ் புதன் இந்த காம்போல வருவாங்க. எனவே இந்த இரண்டாம் பாதத்துல பிறந்தவர்கள் எப்போதும் இன்பமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் உடையவர்களா இருப்பாங்க. எப்போதும் மகிழ்ச்சியாவே இருக்கணும், எதையும் நினைச்சு கவலைப்படக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் உடையவர்களா இருப்பாங்க. சுவையில கூட இனிப்பை தான் அதிகமா விரும்பி உண்ணக்கூடியவர்களா இருப்பாங்க. அடுத்தது பார்த்தோம்னா தெளிந்த சிந்தனைகளோடு செயல்படக்கூடியவர்களா இருப்பாங்க. எப்படிப்பட்ட கடினமான காரியமா இருந்தாலும் சரி சாமர்த்தியமா யோசித்து அதை சாதித்து காட்டக்கூடியவர்களா இருப்பாங்க. நிறைய படிக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இவர்களுக்கு நிச்சயமாக இருக்கும். ஏன்னா நம்முடைய நவாம்சாதிபதி புதன் பகவான். ஆகவே நிறைய விஷயங்களை படிக்கணும், புது புது விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இந்த இரண்டாம் பாதத்துல பிறந்தவர்களுக்கு நிச்சயமா அதிகமா இருக்கும். வயதான பிறகு கூட எதையும் படித்து கொண்டே இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. படிக்கிறத மட்டும் கடைசி வரைக்கும் கைவிடவே மாட்டாங்க. அடுத்தது பார்த்தோம்னா இயற்கை எழில் சூழ்ந்த இடங்களுக்கு அடிக்கடி சென்று வரத ஒரு வழக்கமா வச்சிருப்பாங்க. மேலும் அதன் மேல மட்டும்தான் இவர்களுக்கு விருப்பம் அதிகமா இருக்கும். அடுத்தது பார்த்தோம்னா குடும்ப உறுப்பினர்களிடம் அதிகமான பாசம் கொண்டவர்களா இருப்பாங்க. ஜோதிட கலையில இவர்கள ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா ஆர்வம் அதிகமா இருக்கும். ஜோதிட கலைகள்ல ஒரு ஒரு சில நுணுக்கங்களை கற்று வைத்திருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. மனதில் எந்த ஒரு பேதமும் இல்லாமல் அனைவரிடமும் சகஜமாக பழகக்கூடியவர்களா இருப்பாங்க. இசையை ரசிக்கிறதுல மிகவும் ஆர்வம் கொண்டவர்களா இருப்பாங்க. மேலும் இசையை கற்றுக்கொள்வதிலும் ஈடுபாடு இவர்களுக்கு நிச்சயமாக அதிக அளவுல இருக்கும். வாழ்க்கை துணையை அதிகமாக நேசிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. ஆண்களாக இருந்தால் பெண் நண்பர்களையும் பெண்களாக இருந்தால் ஆண் நண்பர்களையும் அதிகமாக பெற்றவர்களாக இருப்பாங்க. எந்த நிலையிலும் தவறான பாதைக்கு செல்ல மாட்டார்கள். மன உறுதி மிக்கவர்கள் அப்படிங்கிறதுனால இவருடைய மன உறுதியால எப்போதும் நல்ல விஷயங்களை செய்யணும், பல விஷயங்களை ஒரே நேரத்துல செய்து வெற்றி அடையணும் அப்படிங்கிற அந்த ஒரு சிந்தனை தாக்கத்தோட செயல்படக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் மன வலிமை அதிகமா உடையவர்கள் அப்படிங்கிறதுனால எந்த காரியத்திலும் வெற்றி அடையக்கூடிய வல்லமை இவர்களுக்கு நிச்சயமாக இருக்கு. அடுத்தது பார்த்தோம்னா அனுஷம் நட்சத்திரத்தின் மூன்றாம் பாதத்துல பிறந்தக்கூடிய சிறப்பம்சங்கள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுடைய நட்சத்திராதிபதி சனி பகவான், ராசிதிபதி செவ்வாய் பகவான், நவாம்சாதிபதி சுக்கிர பகவான். எனவே இவங்க எந்த காம்போல வராங்கன்னா சனி பிளஸ் செவ்வாய் பிளஸ் சுக்கிரன் இந்த காம்போல வருவாங்க. இந்த மூன்றாம் பாதத்துல பிறந்தவர்கள் சுக்கிர பகவானை நவாம்சாதிபதியாக கொண்டிருக்கிறதுனால கவர்ச்சியான தோற்றத்தை கொண்டவர்களாக இருப்பாங்க. அனைவரிடமும் பாரபட்சம் பார்க்காமல் அன்பு செலுத்தக்கூடியவர்களா இருப்பாங்க. இவர்களுக்கென்று ஒரு லட்சியத்தை ஏற்படுத்தி கொண்டு அந்த லட்சியத்தை சலிக்காமல் தொடர்ந்து முயற்சி செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. தொடர்ந்து உழைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அந்த லட்சியத்தை அடையும் வரை இவர்கள் சலிக்காமல் உழைத்து அதை அடைந்து தீர்வார்கள். மிகவும் சாந்தமாக பேசக்கூடிய ஒரு பண்பு இவர்கள்ட்ட இருக்கும். பல கலைகள்ல தேர்ச்சி பெற்றவர்களாக இருப்பார்கள். பள்ளி கல்லூரி பருவத்துல துரு துருன்னு இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. நவீன ரக ஆடைகள் ஆபரணங்களை வாங்கி நிறைய செலவழிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. மனதில் உள்ளதை மறைக்காமல் பேசக்கூடியவர்களா இருப்பாங்க. நண்பர்கள் பாராட்ட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக நிறைய செலவழிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. ஆடம்பரமா நிறைய செலவு பண்ணுவாங்க. எந்த துறையில பணியில இருந்தாலுமே சரி அந்த துறையில ஒரு முக்கியமான இடத்தை பிடிக்கக்கூடிய ஒரு வல்லமை இவர்கள்ட்ட நிச்சயமா உண்டு. அடுத்தது பார்த்தோம்னா வீண் சண்டைக்கு போக மாட்டார்கள். வந்த சண்டையே இவங்க விட மாட்டாங்க. சண்டைனா சண்டை, அன்புனா அன்பு அப்படிங்கிற அந்த ஒரு மனநிலை உடையவர்களா இருப்பாங்க. மனதில் எப்போதும் நல்ல விஷயங்களை மட்டுமே சிந்திக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. எதிர்மறையா ஒரு சில சமயங்களை சிந்தித்தாலும் அந்த சிந்திக்கிற விதத்தை மாத்திக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு முயற்சி உடையவர்களா இருப்பாங்க. இதெல்லாம் அந்த மூன்றாம் பாதத்தில் பிறந்தக்கூடிய சிறப்பம்சங்கள். அடுத்ததாக அனுஷம் நட்சத்திரத்தின் நான்காம் பாதத்தில் பிறந்தக்கூடிய சிறப்பு பலன்கள் என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலா பார்க்கலாம். அதாவது நம்மளுடைய நட்சத்திராதிபதி சனி பகவான் தான், ராசிதிபதி செவ்வாய் பகவான் தான், மேலும் நவாம்சாதிபதி செவ்வாய் பகவான். ஆகவே இவங்க எந்த காம்போல வராங்கன்னா சனி பிளஸ் செவ்வாய் பிளஸ் செவ்வாய் இந்த காம்போல வருவாங்க. எனவே இந்த நான்காம் பாதத்துல பிறந்தவர்கள் அனைவரிடமும் அன்பு காட்டக்கூடியவர்களா இருப்பாங்க. எல்லார்கிட்டையும் அன்பாக நடந்து கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. இனிமையாக பழகவும் பேசவும் செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. ஆனால் கோபம் வந்துவிட்டால் என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறது தெரியாம வார்த்தையில கொட்டி விடுவாங்க. பிறகு அதற்காக வருத்தம் அடையக்கூடியவர்களா இருப்பாங்க. குடும்பத்தினரிடம் அதிகமான அன்பு உடையவர்களா இருப்பாங்க. மாறுபட்ட கோணத்துல சிந்தித்து போட்டிகள்ல வெற்றி அடையக்கூடியவர்களா இருப்பாங்க. அடுத்தது பார்த்தோம்னா காதலித்து பெற்றோர்களுடைய சம்மதத்தோட திருமணம் செய்து கொள்ள விரும்பக்கூடியவர்களா இருப்பாங்க. வாழ்க்கை துணைக்கு சம உரிமை கொடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. இவருடைய சிறப்பான ஒரு குணாம்சம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இது நல்லது இது கெட்டது அப்படிங்கிறத பகுத்தாய்வு பார்த்து தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு திறமை இவர்கள்ட்ட நிச்சயமா அதிக அளவுல இருக்கும். நல்ல விஷயங்களை எடுத்துப்பாங்க, கெட்ட விஷயங்களை அங்கேயே உதறி விட்டுட்டு வந்துருவாங்க. பெரியவர்களிடம் மரியாதையுடன் நடந்து கொள்ளக்கூடிய ஒரு பண்பு இருக்கும். பள்ளி கல்லூரி கால நண்பர்களை தேடி சென்று போய் சந்திக்கிறதுல விருப்பமுடையவர்களா இருப்பாங்க. பலர் கூடியிருக்கக்கூடிய இடத்துல அதிகமாக பேசாமல் ஒதுங்கி இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. தேவை என்று வருபவர்களுக்கு முடிந்த உதவியை செய்து கொடுப்பாங்க. மற்றவர்களிடம் இருந்து எதையும் எதிர்பார்க்காத குணம் இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். இதெல்லாம் இந்த நான்காம் பாதத்துல பிறந்தவர்களுடைய ஒரு சிறப்பம்சமாக இருக்கு. இது வரைக்கும் பாத வாரியான சிறப்பு பலன்களை ரொம்ப டீட்டெயிலா பார்த்தோம். அடுத்தாக இந்த அனுஷம் நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. எந்த தெய்வத்தை வழிபட்டு வர கவலைகளும் கஷ்டங்களும் மனக்குழப்பங்களும் விலகி தெளிவான ஒரு மனநிலையும் உற்சாகமான ஒரு மனநிலையும் குழப்பம் இல்லாத ஒரு மனநிலையும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது அனுஷம் நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் ஸ்ரீ மகாவிஷ்ணு மற்றும் முருகப்பெருமான் இந்த இரண்டு தெய்வத்தையும் வழிபட்டு வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். பொதுவா தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது நம்ம ஒரு கவலையிலேயோ ஒரு கஷ்டத்திலேயோ ரொம்ப குழப்பமான ஒரு சூழ்நிலையிலேயோ ஏதோ ஒரு பெரிய பிரச்சனையிலேயோ மாட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற பட்சத்துல அந்த பிரச்சனைக்கும் கவலைக்கும் குழப்பத்துக்கும் ஒரு சொல்யூஷனை நம்ம தேடிட்டு இருப்போம். ஆனா நம்முடைய மனம் நம்முடைய சிந்தனை என்ன பண்ணுனா பழைய நடந்து முடிஞ்ச அந்த பிரச்சனையே பத்தி யோசிச்சுக்கிட்டே இருக்கும் ரொம்ப ரொம்ப. அதனால ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுக்க முடியாது, வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போக முடியாது, நம்ம அடுத்தது என்ன பண்ணணுங்கிற ஒரு புரிதல் இருக்காது. அந்த நேரத்துல நம்முடைய சிந்தனையை கொஞ்சம் திசை திருப்பி கடவுள் மேல நம்ம நம்முடைய சிந்தனையை செலுத்தும் பொழுது நம்மளுடைய மனநிலை அமைதி அடைகிறது. நம்முடைய மனநிலை அமைதி அடைந்தால் பழைய பிரச்சனைக்கும் நமக்கு ஒரு சொல்யூஷன் கிடைச்சிரும். அது மட்டும் இல்லாம வாழ்க்கையில நம்ம அடுத்தது என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தெளிவும் கிடைச்சிரும். ஆகவே மனதை அமைதி அடைய செய்வதற்காக தான் நம்ம வந்துட்டு இந்த தெய்வ வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே பண்றோம். எனவே நீங்க ரொம்ப கஷ்டத்துல இருக்கீங்க, ரொம்ப குழப்பத்துல இருக்கீங்க, என்ன பண்றதுன்னு தெரியாம திக்குமுக்காடி போய் நிக்கிறீங்கனாக்கா ஸ்ரீ மகாவிஷ்ணு தெய்வத்தை வழிபடுறது, முருகப்பெருமானை வழிபட்டு வர்றது உங்களுக்கு ஒரு தெளிவையும் மன அமைதியும் கொடுக்கும். ஏன்னா மன ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லா விஷயத்துக்கும் ஆணி வேரே நம்மளுடைய மன ஆரோக்கியம் மட்டும்தான். நம்ம மனதுல நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களையும் செய்ய வேண்டிய அந்த ஒரு மனப்பக்குவமும் வந்தால்தான் நம்ம வாழ்க்கையில வெற்றி அடைய முடியும். தீய எண்ணங்களும் எதிர்மறையான எண்ணங்களும் மேலும் குழப்பகரமான எண்ணங்களும் நம்முடைய மனதுல அதிகமா இருந்துச்சுன்னா அது நிச்சயமா நம்மள வீழ்ச்சி அடைய தான் செய்யும். ஆகவே மனத்தெளிவு தான் எல்லாத்துக்கும் ஆணி வேறு. நம்ம மனத்தெளிவோடு இருந்தோம்னா நம்முடைய உடல் ஆரோக்கியம் நம்மளுடைய கண்ட்ரோல்ல இருக்கும். நல்ல வகையா நம்ம சாப்பிடுவோம், நல்ல உடல் ஆரோக்கியத்துக்கு நிறைய கவனம் செலுத்துவோம். அவை உடல் ஆரோக்கியம் நம்மளுடைய கண்ட்ரோல்ல இருக்கும். நம்முடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் நம்மளுடைய கண்ட்ரோல்ல இருந்துச்சுன்னா நம்ம செய்யக்கூடிய செயல்கள் மிகவும் சிறப்புடையதாக இருக்கும். நமக்கு செய்யக்கூடிய அந்த செயல்கள் மிகவும் சிறப்புடையதா இருந்துச்சுன்னா நமக்கு நிச்சயமாக வெற்றி தான் கிடைக்கும். தோல்விங்கிற அந்த ஒரு விஷயத்துக்கே அங்க இடமே இருக்காது. எனவே இது எல்லாத்துக்கும் ஆணி வேறு எதுன்னு பார்த்தோம்னா நம்முடைய மன ஆரோக்கியம் தான். இந்த மன ஆரோக்கியத்தை நம்ம தக்க வச்சுக்கிறதுக்கு நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம். உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற பட்சத்துல நீங்க மெடிடேஷன் பண்ணலாம், சயின்டிபிக்கா உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யலாம். கடவுள் மேல நம்பிக்கை இருக்குங்கிற பட்சத்துல தேவையில்லாத விஷயத்தை நம்ம ஆராய்ச்சி பண்ணாம கடவுள் மேல மட்டும் நம்முடைய சிந்தனையை செலுத்திட்டு மனதை அமைதி அடைய வைத்துட்டு நம்முடைய இலக்குகளை நோக்கி நம்ம மாட்டும் பயணிச்சுட்டே இருக்கலாம். ஆகவே தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். வாழ்க்கையில ஏதாச்சும் ஒரு விஷயத்து மேல நம்பிக்கை இருக்கணும், ஏதாச்சும் ஒரு விஷயத்து மேல ஒரு பற்று இருக்கணும். அப்பதான் நமக்கு கஷ்டம் வரப்போ அந்த விஷயத்தை நம்ம நினைச்சிட்டோம்னாக்கா நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். எனவே இந்த புரிதலோட அந்த தெய்வ வழிபாடுகளை மேற்கொள்ளுங்க. நிச்சயமாக சிறப்பான பலன்களை நம்ம எல்லாருமே அடையலாம். அடுத்தது பார்த்தோம்னாக்கா வாழ்க்கையில ஒரு முறையாச்சும் சென்று வர வேண்டிய தலங்கள் நம்முடைய அனுச நட்சத்திரத்துக்கு எது அப்படின்னு பார்த்தோம்னா திருப்பரங்குன்றம் சென்று வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். வாழ்க்கையில ஒரு முறையாச்சும் அப்படி இல்லைன்னா வருடத்துக்கு ஒரு முறையாச்சும் திருப்பரங்குன்றம் போயிட்டு வாங்க. அது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான பலன்களை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா நம்முடைய குலதெய்வ வழிபாடு. நம்முடைய குலதெய்வத்தை வருடத்துக்கு ஒரு முறையாச்சும் போய் வழிபட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. நிறைய பேர் பார்த்தோம்னாக்கா ஒண்ணு குலதெய்வத்தை பத்தி எதுவுமே தெரிய மாட்டேங்குது, குலதெய்வம் எந்த குலதெய்வம்னு நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. இன்னொன்னு வந்துட்டு குலதெய்வ வழிபாடை பெருசா கேர் எடுத்து பண்றது கிடையாது. அதாவது வருடத்துல ஒரு முறையாச்சும் நம்மளுடைய குலதெய்வத்தை போய் நம்ம பார்த்துட்டு வந்துடணும். அது ஏதோ ஒரு வகையான ஒரு புரிதலற்ற ஒரு காஸ்மிக் எனர்ஜி நமக்கு நிச்சயமா கிடைக்கும். ஆகவே உங்களுடைய குலதெய்வம் எது அப்படிங்கறது தெளிவா தெரிந்து கொண்டு உங்களுடைய குலதெய்வத்தை ஒரு முறையாச்சும் போய் தரிசனம் செய்து வரதுக்கு முயற்சி பண்ணுங்க. வருடத்துக்கு ஒரு முறை போனா கூட போதும். இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கடைபிடிங்க. அதுல ஒரு நல்ல பலன்கள் ஏதோ ஒரு வகையில நம்மளுக்கு புரிதல் இல்லாத ஏதோ ஒரு சக்தி நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அது நம்முடைய மன வலிமையையும் நம்முடைய செயல் வலிமையும் அதிகப்படுத்தி நம்மளை வெற்றி அடைய வைக்கும். நம்பிக்கையோட எல்லா விஷயத்தையும் பண்ணுங்க. நம்பிக்கை தான் எல்லாமே. சின்னதா எந்த விஷயத்துலயாச்சும் சந்தேகமா இருக்குனாக்கா அந்த விஷயத்தை பண்ணாதீங்க. ஆகவே நம்பிக்கையோட முழு நம்பிக்கையோட முழு மனதோட செய்யும் போது நமக்கு எல்லா விஷயத்திலும் நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். ஓவராலா இந்த பதிவுல அனுசம் நட்சத்திரத்துடைய சிறப்பு பொது பலன்கள், பாத வாரியான சிறப்பு பொது பலன்கள், எந்த தெய்வத்தை வழிபடுறது சிறப்பு, மேலும் எந்த தலங்களுக்கு போயிட்டு வர்றது சிறப்பு அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலா பார்த்திருக்கோம். இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். மேலும் இந்த பதிவுல சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள்லாம் உங்க லைஃபோட எவ்வளவு பர்சன்டேஜ் கம்பேர் ஆகுது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்ததா நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி ராசி, லக்னம், மேலும் பிறந்த தேதிகளுக்கான சிறப்பு பொது பலன்கள் இது எல்லாத்தையும் ரொம்ப டீட்டெயிலா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு சிறப்பான புரிதல் நிச்சயமாக அந்த பதிவுகள் மூலமாகவும் உங்களுக்கு கிடைக்கும். ஆகவே அதையும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். அடுத்தது பார்த்தோம்னாக்கா நம்முடைய சேனல்ல கோச்சார பலன்கள் ரொம்ப டீட்டெயிலா பிரசன்ட் பண்ணிட்டு வரோம். அதாவது மாத பலன்கள், வருட பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள், சனி பெயர்ச்சி பலன்கள், ராகுகேது பெயர்ச்சி பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காம்போல கோச்சார பலன்களை ரொம்ப டீட்டெயிலா பிரசன்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வீடியோல நம்மளுடைய சேனல் அவைலபிளா இருக்கு. ஒரு டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. ஏதோ ஒரு வகையில குறைந்தபட்ச புரிதலாச்சும் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and